தான் தான் பெரிய கெத்துன்னு சொல்லி அலம்பல் பண்ணிகிட்டு இருக்கவங்களோட செயல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக இருக்கும். நான் அதாவது மனிதர்களுக்கே உள்ள சிறப்பு என்ன, இது நல்லது, இது கெட்டது, இது பா இது நம்மளை பாதிக்கும், இது நம்ம குடும்பத்தை பாதிக்கும் அப்படின்னு நமக்கு நம்ம யோசிக்கிற தன்மை நிறையா இருக்குது. இது எதையுமே பயன்படுத்தாத விஷயத்த நிறைய பேர் கெத்துன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம இந்த தீபாவளிக்கே பார்க்கலாம். அதாவது சிம்பிளாக நம்ம இந்த தீபாவளி பண்டிகையை ஒரு குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு கொண்டாடுறோம். சில பேர் தீபாவளியை குறை சொல்லுவாங்க, அவனுங்க விட்டுருங்க. அதாவது தீபாவளிங்கிறது ஒரு வெடி வெடிக்கிறோம், அந்த வெடியை வந்து நம்ம வந்து சும்மா ஒரு சேஃப்டியாக யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட்டு வாயில் வச்சு வெடிக்கிறேன், கையில் வச்சு வெடிக்கிறேன், அப்புறம் கையை புண்ணாக்கி காலை புண்ணாக்கி பத்து நாள் பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் கிடந்து செலவு பண்ணி எதுக்கு? அதுவும் இந்த தீக்காயம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் நிறைய கெமிக்கல் இருக்கிறதுனால அதோட தீக்காயங்கிறது அவ்வளோ சுலபமாக ஆறாது, வலியும் பிச்சு எடுக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் இந்த இந்த தீபாவளி டைம் இந்த மாதிரி பண்டிகை டயத்தில் தண்ணியை போட்டு பைக்கில் வேகமாக போகிறது, அதெல்லாம் நமக்கு பாதிப்பு இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு பாதிப்பு இருக்கும், எதிர்த்தாப்பில் வர்றவனுக்கு பாதிப்பு இருக்கும். போதையை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம குடும்பம் எவ்வளோ பாதிக்குது, நம்ம எவ்வளோ பாதிக்கிறோம் அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டாங்க. இதைத்தான் நிறைய பேர் கெத்து கெத்து கெத்துன்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த கெத்துங்கிற வார்த்தையை அதாவது நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. நான் நல்லா படித்து பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கேன், நான் ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு வேலையில் இருக்கேன், இல்லை நான் பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு டெவலப்பாக இருக்கேன், நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறேன், விவசாயம் பண்ணுறேன், விளையாட்டில் திறமையாக இருக்கேன், நிறைய கலைகளை க கற்றுக்கிட்டு இருக்கேன், பரதநாட்டியம் சிலம்பம் ஏகப்பட்ட கலைகளை நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்களை தான் நீங்கள் கெத்துனா பாருங்கள். அவங்க தான் உண்மையிலே கெத்து. இதெல்லாம் வெத்து, உண்மையை சொன்னால் தான்.